Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியல்வாதிகளின் கட்சி தாவல்கள் தொடர்பில் வெளியான தகவல். கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான புதிய தகவல். இணையத்தை பயன்படுத்துபவர்களுக்கு எச்சரிக்கை. உலகை அச்சுறுத்தும் மற்றுமொரு வைரஸ் பரவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகாரி. புத்தளத்தில் நேர்ந்த கொடூரம், மனைவியை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய கணவன். நாட்டில் முதல் காலாண்டில் மாத்திரம் இருநூற்றி ஏழு எச் ஐ வி நோயினால் பதிமூன்று பேர் பலி. நாட்டில் ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. நாட்டில் எரிபொருள் விலை குறைக்கப்படும் ஜனாதிபதி வேட்பாளரின் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த வாரம் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவான அரசியல்வாதிகளின் பல கட்சி தாவல்கள் விரைவில் இடம்பெறவுள்ளதாக உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் பல ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்களும் அடங்குவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றதோடு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட கிட்டத்தட்ட முப்பது வெவ்வேறு அரசியல்வாதிகள் ஏற்கனவே பக்கம் மாறியுள்ளனர். இந்நிலையில் கட்சி தாவும் தவளை அரசியலுக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் முடிவு கட்டப்படும் என்று ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் எமது நாட்டுக்கு கொள்கை அடிப்படையிலான அரசியலே தேவைப்படுவதோடு அந்த வழியிலே எமது பணி பயணிக்கின்றது என்றும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு விநியோகத்தில் தற்போது நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளமையால் நாளாந்தம் ஆயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலக்பிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரமுள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் நிலவும் நெரிசல் தற்போது நீங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு அச்சடிக்கும் புத்தகங்கள் நிலுவையின் காரணமாக சில தட்டுப்பாடுகளுடன் கடவுச்சீட்டு அச்சிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் தற்போது புதிய புத்தகங்கள் கிடைத்துள்ளதாகவும் இதனால் தினமும் ஆயிரம் கடவுச்சீட்டுகள் அச்சிடப்படும். அக்டோபர் மாதம் வரை குடிவரவு திணைக்களத்தின் இணையதளத்தின் ஊடாக திகதிகளை முன்பதிவு செய்தவர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். முன்பதிவு செய்ய கடினமாக இருக்கும் அவசர தேவைகள் உள்ளவர்களுக்கு சிறப்பு வாய்ப்பின் ஊடாக கடவுச்சீட்டு வழங்கப்படும். புதிய இ பாஸ்போர்ட் புத்தகங்கள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பெறப்பட உள்ளது. இதனால் இ பாஸ்போர்ட் அச்சிடப்படும் பணியும் அந்த மாதம் முதல் ஆரம்பிக்கப்படும்.
கடவுச்சீட்டு அச்சிடுவதற்கு புத்தகங்கள் இல்லாமை, தேவையற்ற உத்தியோகபூர்வ அழுத்தங்கள் போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டிதான் ராஜினாமா செய்ய போவதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என குடிவரவு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தனது பதவியை ராஜினாமா செய்ய போவதில்லை எனவும் ராஜினாமா கடிதம் எவருக்கும் அனுப்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். போலி இணையதளங்கள் ஊடாக தனிப்பட்ட தரவுகள் திருடப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் இணையம் தொடர்பான இரண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக பிரிவின் சிரேஷ்ட தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் சாருகா தமனுபொல தெரிவித்துள்ளார். இவற்றில் போலி இணையதளங்கள் தொடர்பாக நானூற்றி பதினான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதன் காரணமாக இணையத்தை பயன்படுத்துபவர்கள் அறியப்படாத சந்தேகத்துக்கிடமான வலைத்தளங்களை பார்வையிடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இணையதளத்திற்கு வரும் தேவையற்ற இணைப்புகளுக்குள் உள்நுழைய வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் குரங்கம்மை வைரஸ் தொற்று பரவி வரும் நிலையில் இலங்கையில் அதன் தாக்கத்தை கட்டுப்படுத்த சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையம் உட்பட நாட்டில் உள்ள விமான நிலையங்கள், துறைமுகங்கள் ஆகியவற்றில் அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எம்பாக்ஸ் எனும் குரங்கம்மை நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் அதனை உலக பொது சுகாதார அவசரகால நிலையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. அதே நேரம் இதற்கான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்யும் செயற்பாடுகளை விரைவுபடுத்துமாறு உலக சுகாதார ஸ்தாபனம் விடயத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் எம்பாக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலானது ஆப்பிரிக்க கண்டத்தின் பதிமூன்று நாடுகளில் பரவியுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. குறித்த நோய் தொற்று பாகிஸ்தானில் மூன்று பேரிடம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு சென்று திரும்பியவர்களே இந்த தொற்றுக்கு முகம் கொடுத்துள்ளனர். புத்தளம் பெண்ணப்பூ பகுதியில் தீக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குடும்ப பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். வாய்க்கால் சித்தார்த்ரி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்த குறித்த பெண் கடந்த ஒன்பது வருடங்களாக தொழில் நிமித்தம் வெளிநாட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு வந்துள்ளார். இவ்வாறு இலங்கை திரும்பிய குறித்த பெண் தனது வீட்டிற்கு வருகை தந்த மூன்று நாட்கள் மாத்திரம் கணவன் மற்றும் பிள்ளைகளுடன் தங்கிய நிலையில் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி கொச்சிக்கடை பகுதியில் வாடகை வீடொன்றில் தங்கியுள்ளார்.
இதனையடுத்து பதினோராம் தேதி தனது பிள்ளையின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக கடந்த ஏழாம் தேதி குறித்த பெண் மீண்டும் வீட்டுக்கு வருகை தந்துள்ளார். வீட்டுக்கு வருகை தந்த நாள் முதல் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் கடந்த பதிமூன்றாம் தேதி மாலை நபரொருவருடன் தொடர்பு கொண்ட குறித்த பெண் தன்னை வந்து அழைத்து செல்லுமாறு தொலைபேசியில் கூறியுள்ளார் என்றும் கணவன் போலீஸ் விசாரணையில் கூறியுள்ளார். தனது மனைவி கொச்சிக்கடை பகுதியைச் சேர்ந்த நபரொருவருடன் நீண்ட காலமாக கள்ள தொடர்பில் இருந்ததாகவும் தன்னுடனான உறவை துண்டித்து வாழ்ந்து வந்ததாகவும் கணவன் தெரிவித்துள்ளார். மனைவி வெளிநாட்டில் வசித்து வந்தபோது தனது நான்கு பிள்ளைகளையும் தானே பராமரித்து வந்ததாகவும் வெளிநாட்டிலிருந்து இலங்கை திரும்பியதும் கள்ள தொடர்பில் இருந்த நபருடன் வாழ விருப்பம் என்றால் நான்கு பிள்ளைகளையும் பராமரித்துக் கொண்டு அந்த நபருடனேயே இருக்குமாறு மனைவியிடம் கூறியதாகவும் பிள்ளைகளை தனது பராமரிப்பில் வைத்துக் கொள்ள மனைவி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கணவன் தெரிவித்துள்ளார். கடந்த பதினான்காம் தேதி அதிகாலை நான்கு மணியளவில் தனது மனைவி வீட்டை விட்டு வெளியேறி செல்ல தயாரான போது பிள்ளைகளின் எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு இங்கேயே தங்கியிருக்குமாறு கணவன் தனது மனைவியிடம் கேட்டுக்கொண்டேன். தனது பேச்சை நிராகரித்த மனைவி தன்னுடன் வாக்குவாதப்பட்டதாகவும் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த நான் சமையலறையில் இருந்த பெட்ரோலை எடுத்து மனைவியின் உடல் மீது ஊற்றி தீ வைத்ததாகவும் கணவன் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடும் தீக்காயங்களுக்குள்ளான குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியேறி அயலவர்களின் உதவியை நாடிய நிலையில் அங்கிருந்தவர்கள் அந்த பெண்ணை உடனடியாக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இதனையடுத்து அந்த பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் பேரில் வெண்ணப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். எனினும் பலத்த காயங்களுக்கு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் மூன்று நாட்களின் பின்னர் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்புடைய உயிரிழந்த பெண்ணின் கணவரான நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் சந்தேகத்தின் பேரில் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் முதல் காலாண்டில் மாத்திரம் இருநூற்றி ஏழு எச் I V தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதுடன் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். வருடாந்தம் எழுநூறு பேர் புதிய தொற்றாளர்களாக இனங்காணப்படுகிறார்கள் என சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எச் I V தொற்றாளர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு முன்னூறு சதவீதமாக உயர்வடைந்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் மாத்திரம் இருநூற்றி ஏழு எச் I V தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. நாட்டை சூழவுள்ள கீழ் வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை பத்தொன்பது இருபதாம் தேதிகளில் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதுடன் களுத்துறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தனது அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முழுமையான மறு ஆய்வு நடத்தி அதன்படி எரிபொருள் விலையை குறைக்க முடியும் என்று அனுரகுமார உறுதியளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.